Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
உலக அளவில் மிகப்பெரிய ஒரு இராணுவம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை உலக அளவில் மிக சக்தி வாய்ந்த இராணுவம் மற்றும் மிக வலுவான உளவு அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலாக இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடுகளுமே வெறும் 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டுமே இருக்கக்கூடிய லெபனான் அப்படின்ற ஒரு நாட்டுக்குள்ள 926 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டுமே இருக்கக்கூடிய தெற்கு லெபனான் பகுதியில் ஹிஸ்புல்லா அப்படின்ற ஒரு அமைப்பு வெறும் 1 லட்சத்துக்கும் குறைவான இராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடந்த 43 வருஷமாவே அவங்கள சமாளிக்க முடியல. மிகப்பெரிய ஒரு அடி கடந்த காலங்களில் இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி வாங்கியிருக்காங்க. எப்படியாச்சும் இந்த அமைப்பை நம்ம கலைச்சே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டிருந்த இஸ்ரேலா இருக்கட்டும் அல்லது அமெரிக்காவா இருக்கட்டும், இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு படுதோல்வியை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக வெளியாகிருக்கு. சமீபத்தில் லெபனான் அரசாங்கத்துக்கிட்ட அமெரிக்கா ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. இந்த நிபந்தனைக்கு ஹிஸ்புல்லா கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லா மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக ஈரானும் ஒரு முக்கியமான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள் என்ன, லெபனான் அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பதில் என்ன, ஹிஸ்புல்லாவை கலைக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமா, ஹிஸ்புல்லா ஒருவேளை கலைக்கப்படலை அப்படின்னா அது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Yasco shirts and dhotis.
Israel அரசாங்கத்துக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய பிரஷர், உலக அளவில் இந்த போரை, குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு எதிராக எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரல், இதை தாண்டி இஸ்ரேலுக்கு அருகில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிரான அமைப்புகள் நிறைய எப்போ வேண்டுமானாலும் இஸ்ரேலை தாக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு பக்கம் இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில சமீபத்தில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவை நான் முழுவதுமா கைப்பற்ற போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு விஷயத்த சொல்லி உலக அரசியல் மத்தியில வந்து ஒரு திசை திருப்பல் முயற்சியை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
தன்னுடைய நாட்டு மக்கள் கிட்ட நான் எவ்வளோ பெரிய ஹீரோ தெரியுமா அப்படின்னு காட்டுறதுக்கு இப்படி ஒரு விஷயத்த செய்யறாரு. ஆனால் மற்றொரு விஷயத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா, லெபனான்ல இருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த தெற்கு லெபனானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்புல்லா அப்படின்ற அமைப்பை முழுவதுமாக கலைக்கணும், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை முழுவதுமாக கைவிடணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அமெரிக்காவின் மூலமாக லெபனான் அரசாங்கத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. அந்த நிபந்தனையின் அடிப்படையில் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு தங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் அவங்க கைவிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த அமெரிக்காவினுடைய இந்த நிபந்தனைக்கு லெபனான் நாட்டு அரசாங்கம் கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஒப்புதலை தெரிவிச்சிருக்காங்க. லெபனான் அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கையை கண்டித்து ஹிஸ்புல்லா ஆதரவு பெற்ற சில அமைச்சர்கள் அந்த அமைச்சரவையில இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவித்து அந்த அமைச்சரவையிலிருந்து அவங்க வெளியேறி இருக்காங்க. சரி, அமெரிக்கா வச்ச அந்த நிபந்தனைகள் என்னன்னு நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4 நிபந்தனைகளை விதிச்சிருக்காங்க. அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளுடைய அம்சத்தை முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய அரசு சாரா ஆயுத குழுக்கள், குறிப்பாக ஹிஸ்புல்லா உள்ளிட்ட பல்வேறு விதமான ஆயுத குழுக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே திரும்ப பெறணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதன் பிறகு லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த லிட்டானி ஆற்றில் இருக்கக்கூடிய வடக்கு மற்றும் தெற்கு பகுதி, குறிப்பாக அந்த சவுத் லெபனான் பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பு கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஆயுத கிடங்குகளுமே இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேல் லெபனான்ல இருந்து முழுவதுமாக பின்வாங்கணும் அப்படின்றதையும் அதுல சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தரை வழியாகவோ வான் வழியாகவோ அல்லது கப்பல் வழியாகவோ எந்த விதமான தாக்குதலையும் நடத்தக்கூடாது, அது எல்லாத்தையும் நிறுத்தணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இறுதியாக லெபனான், இஸ்ரேல் மற்றும் சிரியா இந்த எல்லைகளை வந்து நிர்மாணிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி செயல்படுத்துவாங்க அப்படின்றதையும் வந்து 4 விதமா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. முதல் கட்டமா இந்த மாத இறுதிக்குள்ள ஹிஸ்புல்லா கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை எல்லாம் திரும்ப வாங்கறதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டை வந்து லெபனான் அரசாங்கம் வந்து அமெரிக்காவுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்காங்க. அடுத்த ரெண்டாவது கட்டம் என்னன்னா, இது 60 நாளைக்குள்ள நீங்க செயல்படுத்தணும் அப்படின்னு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெபனான் ராணுவம் முழுவதுமாக லெபனான்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும் கைப்பற்றுவது, அதே மாதிரி இஸ்ரேல் அரசாங்கம் லெபனானினுடைய அந்த தெற்கு எல்லையிலிருந்து வெளியேறுவது மற்றும் அதே மாதிரி இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய லெபனான் கைதிகளையும் விடுவிக்கணும் அப்படின்றது தான் இரண்டாம் கட்டமாக இருக்கு. அதுவே மூன்றாம் கட்டம் அப்படின்றது 90 நாளைக்குள்ள அவங்க செயல்படுத்தணும்ன்றது. இதுல இஸ்ரேல் மீதமுள்ள பகுதியிலிருந்து முழுவதுமாக அவங்க பின்வாங்கி ஆகணும் அப்படின்னு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் லெபனான் பகுதியை பலவும் வந்து ஆக்கிரமிச்சு தங்களுடைய கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே இஸ்ரேல் அந்த பகுதியிலிருந்து வெளியேறாததுக்கான காரணம் ஹிஸ்புல்லா இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டிட்டான். ஸோ இந்த மூன்றாவது நிபந்தனைகள்ல இஸ்ரேல் முழுவதுமாக வெளியேறணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 120 நாட்கள், இதுதான் இறுதி கட்டமானது. அது இந்த வருடத்திற்குள்ள நிறைவேற்றணும் அப்படின்றதுதான். அதுலதான் முழுவதுமாக ஹிஸ்புல்லா கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே களையணும் அப்படின்றது. அதே மாதிரி சவுதி அரேபியா, பிரான்ஸ், கட்டார் போன்ற நாடுகள் எல்லாருமே லெபனானுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யணும். அப்படி பொருளாதார ரீதியாக உதவி செஞ்சு அந்த நாட்டை மறுகட்டமைப்பு செய்யணும் அப்படின்றது தான் இதோடைய நான்காவது நிபந்தனையா இருக்கு. அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி லெபனான் அறிவித்த உடனேயே ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து கடுமையான ஆட்சேபணம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கை குறித்து ஹிஸ்புல்லா தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களை முழுவதுமா இல்லாம ஆக்குறது தான் இதோடைய முயற்சியாக இருக்கு, இதற்கு நாங்கள் என்னைக்குமே ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி லெபனானினுடைய சுயாட்சிக்கு எதிராக இருக்கு இந்த நிபந்தனைகள் அப்படின்றது. ஏன்னா லெபனானை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்க வேணும். ஏன்னா லெபனான் நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க இஸ்லாமியர்களும் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, பல்வேறு இனக்குழுக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. அதே மாதிரி லெபனான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிக்குமே சுயாட்சி அதிகாரம் அப்படின்றது இருக்கு. அந்த அடிப்படையில் தான் ஹிஸ்புல்லா தெற்கு லெபனானை இத்தனை நாட்கள் வந்து அவங்க ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்றதும் எங்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்றத ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஹிஸ்புல்லா ஆயுதங்களை கைவிடணும் அப்படின்றது அவங்களினுடைய சொந்த முடிவா இருக்கணுமே தவிர வேறொருடைய தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரி, ஹிஸ்புல்லாவினுடைய இந்த ஒரு கருத்துக்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவினுடைய இந்த நிபந்தனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஹிஸ்புல்லாவுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த நிபந்தனையை நீங்க ஏத்துக்கலன்னா லெபனான்ல மீண்டும் நாங்க மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, லெபனான் அப்படின்ற ஒரு நாட்டுக்குள்ள என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ என்ன உரிமை இருக்கு அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஹிஸ்புல்லா அப்படின்ற இந்த அமைப்பு வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருந்திருக்கு. சரி, ஏன் அந்த அச்சுறுத்தல் இருந்திருக்கு? எதனால லெபனான்ல ஹிஸ்புல்லா அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாச்சு? இந்த ஒரு வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. குறிப்பா 1975ஆம் ஆண்டிலிருந்து 1990ஆம் ஆண்டு வரைக்கும் லெபனான்ல மிகப்பெரிய அளவுக்கான உள்நாட்டு போர் வந்து நடைபெற்றது. அதுல 1982ஆம் ஆண்டு அப்போ இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு ஆபரேஷனை செஞ்சாங்க. அது லெபனான்ல இருக்கக்கூடிய பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு. குறிப்பா லெபனானினுடைய தெற்கு பகுதியில ஷியா இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. அப்போ அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இவர்களினுடைய இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்னால கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ அதுல உருவான ஒரு அமைப்பு தான் இந்த ஹிஸ்புல்லா அப்படின்ற இந்த அமைப்பு.
1979 ஈரான்ல நடந்த அந்த இஸ்லாமிய புரட்சி இருக்கு இல்லையா, அந்த புரட்சி நடந்ததுக்கு அப்புறமா ஈரானினுடைய இஸ்லாமிய புரட்சி காவல் படை அவங்க ஹிஸ்புல்லாவுக்கு அதிக அளவுக்கான ஆயுத உதவிகளா இருக்கட்டும் அல்லது இராணுவ பயிற்சி இது எல்லாமே கொடுத்திருந்தாங்க. அதுல இருந்து தான் ஈரானினுடைய அந்த ப்ராக்சிஸ்ல ஒன்னாக ஹிஸ்புல்லா இருந்திருக்கு. அப்போ இன்னைக்கு ஹிஸ்புல்லா இந்த அளவுக்கு வளர்றதுக்கான ஒரு காரணமா அமைஞ்சதே இந்த இஸ்ரேல் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்களே வந்து ஒருத்தரை உருவாக்குறதுக்கு காரணமா அமைஞ்சிட்டு இப்போ அவங்க எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்காங்கன்னு சொல்றது எந்த வகையில ஒரு நியாயமான விஷயம்? கடந்த 42 வருஷமா லெபனானினுடைய தெற்கு பகுதியிலும் சரி அல்லது லெபனானினுடைய மற்ற பகுதியிலும் சரி இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு ஆயுத ரீதியான உதவிகள் அமெரிக்கா தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலுமே இந்த ஹிஸ்புல்லா அப்படின்ற இந்த அமைப்பை அவங்களால முழுவதுமா அழிக்க முடியல. அவர்களை முழுமையாக அழிக்க முடியாத காரணத்துக்காக இன்னைக்கு மறைமுகமாக கோழைத்தனமாக லெபனான் அரசாங்கத்துக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு அதிக அளவுக்கான பணங்களை வந்து கொடுக்குறோம், லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை நீங்க கலைங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல இறுதியா நம்ம பார்க்க வேண்டியது, லெபனான்ல இப்படி ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு மற்றொரு காரணமும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாலஸ்தீனத்தை மிகப்பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் லெபனான் மேல அவ்வளவு சுலபமாக இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்த முடியாது. ஏன்னா லெபனான் மீது கை வைத்தால் நிச்சயமாக பிரான்ஸ் மிகப்பெரிய அளவுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1940 காலகட்டங்கள் வரைக்குமே பிரான்சினுடைய ஒரு காலனியாகத்தான் லெபனான் இருந்திருக்காங்க. அந்த லெபனான்ல எத்தனையோ பிரான்ஸ் நாட்டினுடைய குடிமக்கள் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல் மூலமா ஒரு 100 பிரான்ஸ் நாட்டினர் ஒருவேளை இறந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தம் வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு ஏற்படும். அதனால தான் எப்படியாச்சும் குறுக்கு வழியிலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு வழியிலேயாவது ஹிஸ்புல்லா கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை முழுவதுமாக நீக்கணும் அப்படின்றது தான். ஹிஸ்புல்லா கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள் முழுவதுமாக கைவிடுவாங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.